காரை நகர். காரை நகருக்கு முன்னுரை தேவையில்லை. வெள்ளைக்காரர் காலத்தில் ஊராத்துறை பெரிய துறைமுகம். மற்ற இடங்களுக்கு அவர்கள் பொருள்களை ஏற்றி இறக்க ஊராத்துறைதான். மாட்டு வண்டில்களும் தனியார் வேன்களும் ஓடிய காலத்தில் கொழும்பிலிருந்தும் பொருட்களுடன் படகுகள் வந்து போகும் பெரிய வியாபாரத் தளம் அது.
ஊராவத்திரம் ஒரு சிறந்த கப்பல் போக்குவரத்துக்கு ஒரு ஒரு உயர்ந்த துறைமுகமாக விளங்கி இருக்கின்றது. அந்த துறைமுகத்தில் அதிகமான பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதிகள் நடைபெற்றிருக்கின்றன. அதனாலே இந்த இந்த துறைமுகம் மிக பிரபல்யமான ஒரு துறைமுகமாக இருந்திருக்கின்றது. அது இந்த ஆங்கிலேயர் காலத்துக்கு அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முன்பு கூட கொஞ்சம் இதாக இருந்தது. நாற்பது நாற்பத்தஞ்சாம் ஆண்டுகளுக்கு முன்பு கூட அந்த துறைமுகம் சிறந்த ஒரு துறைமுகமாகவும் பேணப்பட்டு வந்திருக்கின்றது. அதுக்கு பிற்பட்ட காலத்தில் தான் இந்த பூ புகையிரத போக்குவரத்துகள் அது இது மற்றது ரோட்டுகள் வீதிகள் அகலப்பட்டு செய்யப்பட்டு வீதிகள் அகலப்பட்டது பிறகுதான் அதிகமான பொருட்கள் எல்லாம் பிறகு தரை போக்குவரத்தாக கொண்டு வரப்பட்டது. அதிகமாக கொழும்பிலிருந்து கூட இங்கே இந்த துறைமுகத்துக்கு வந்து போனதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
கடல் நடுவே ஒல்லாந்தர் கட்டிய ஒரு கோட்டை. அதற்கும் வரலாற்று கதைகள் உள்ளன.
ஒல்லாந்தர் காலத்தில் இந்த ஐயனார் கோயில், அதாவது வியாவில் இருக்கிற ஐயனார் கோயில் இடித்து இங்கே உள்ள கூலி தொழிலாளிகள் மூலம்தான் அந்த கல்லுகள் எல்லாம் கலட்டப்பட்டு சுமந்து கடலுக்குள்ளால சுமந்து கொண்டு போய் அந்த கடல் கோட்டை கட்டப்பட்டது. அது ஒரு வரலாறு.
காரைநகரில் தொழில் என்றால் வர்த்தகம்தான். ஆனால் அவர்கள் ஒரு சாப்பாட்டு கடை வைத்ததில்லை. காரைநகர் சிறிய கிராமங்களை அல்லது குறிச்சிகளை சேர்த்த பெரிய ஊர், ஒரு தீவு. ஒவ்வொரு குறிச்சிக்கும் ஒவ்வொரு வழக்கம். ஒருவருடைய நடையுடை பாவனைகளை வைத்துக்கொண்டே அவர்கள் எந்த குறிச்சி என்று கண்டுபிடித்து விடுவார்கள். அந்த நாள்களில் லோங்ஸ் என்கின்ற ஜீன்ஸ் அணிபவர்கள் படித்தவர்களாயிருப்பர். வெறும் மேலுடனும் வெறுங்கால்களுடனும் உலவும் சிறுவர்களும் இருப்பர்.
எங்களுடைய பள்ளிக்கூட காலத்தில் நாங்கள் இப்போ நாகரிகம் வளர்ந்து வந்ததில் எல்லாம் தெரிஞ்சு நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுடைய தாய் தகப்பன் ஒரு மூன்று முழ துண்டு தான் அரையில் கட்ட தெரிகிறது. அந்த துண்டோடு தான் நாங்கள் படிக்க போகிறது. அங்கே அங்கே பள்ளிக்கூடம் போயிருந்தால் அப்போ படிக்கிறது சிலேட்டும் பென்சிலும் தானே. அப்போ அதில் வச்சு நீ ஆனா நான் படிக்கிறேன்னு கேட்டால் மண்ணில் தான் அந்த டீச்சருங்கிட்ட கையை பிடிச்சி ஆனா அவன் நான் உண்டு எழுதி பழக்கிறேன். இப்போ அந்த முறைகள் இல்லை. அதில் நம்ம பிள்ளைகள் எல்லாம் எங்களுக்கு பாடம் சொல்லி தரக்கூடிய இடத்துல பிள்ளைகள் வந்துடுது. அப்படியான இருந்து படிக்கிற காலத்தில் அங்கே பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறேன்னு கேட்டால் நாங்கள் களவு படித்து உங்களை கொ கொய்யா பத்த வழிகளே ஒரு ஒளிச்சிருந்த காலம் இருந்ததான. இப்போ பிள்ளைகள் நாங்கள் முன்னுக்கு பள்ளிக்கூடம் போகிறார்கள், அப்படி இல்லை. அப்போ ஆத்திவார் தங்களோட சராசரி படிக்கிற சராசரி உள்ளெண்ணத்துக்காண்டி போய் பிள்ளைகளை கொய்யா பத்தைகளை இருந்து அடி போட்டு கொண்டு வந்து படிப்பித்த காலம் அது அந்த காலத்தில். அப்போ அவைகள் படிக்க இப்படி இப்படி நவராத்திரி விழான்னு கேட்டால் அந்த நாளே உண்மையான நவராத்திரி விழா. இந்த ஆசிரியர்மார் எங்கள் எல்லாம் வச்சு அந்த கும்ப பூசையிலெல்லாம் வச்சு நாங்கள் இந்த மாதிரி பிள்ளைகளை கும்மி ஆட்டம், நடன ஆட்டம், கோலாட்டம், உரியாட்டம் இப்படி எத்தனையோ பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து இன்றைக்கு இந்த நவராத்திரி விழாவை எப்படி சிறப்பாக கொண்டாடினார்கள் அந்த காலத்தில். இப்போ இன்றைக்கு கொண்டாடுறது அபூர்வமாக இருக்குது இந்த சிறப்பாக. அப்போ பண்ட காலத்தில் ஆட்கள் என்ன முறையாக கொண்டாடுவோம். ஒரு மழையை வேண்டி எங்களுடைய ஆட்கள் மழை இல்லைன்னு கேட்டால் கோயிலில் வேலி போட்டு வசந்தன் கம்பு அடித்து வேலி பெய்தால் தான் மழை பெய்யும். அன்றைக்கு தான் அந்த நாடு சிறப்புன்றா தெரியும்.
வெள்ளி செவ்வாய் நாள்களில் வீட்டிலிருந்து காசு வெளியில் போகாது. முட்டை, ஊசி, இன்னும் பல பொருள்களும் கூடவே போகாது. மாதத் தொடக்கத்தில் தங்களுக்கு முகம் செல்லும் ஆள்களை அழைத்து உணவு தந்து காசு கொடுத்து அனுப்புவது வழமை, ஒரு நம்பிக்கை.
வெள்ளிக்கிழமையில வந்து என்ன வேணும்ன்ற கொடுத்தா அது உயிராக இருக்கலாம். என்ன வேணும்ன்ற கொடுத்தா அந்த இங்கத்தைய ஆக்கள் அந்த பழைய ஆக்கள் சொல்லினோம் என்னென்னா அந்த வெள்ளிக்கிழமையில உயிரோ முட்டையை சொல்லினோம் வந்து அது உயிரண்டு அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏனெண்டா அது ஒரு குஞ்சு பறித்து அது ஒரு உயிர் தானே. மற்றது ஊசி உப்பு உப்பு இதுகளெல்லாம் கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் அது வந்து கொடுத்தாவும் அந்த அவைக்கும் எங்களுக்கும் இருக்கிற உறவு விடுபடும் என்ற ஒரு வேண்டிய ஒரு இது. மற்றும்படி வெள்ளிக்கிழமையில காசு கொடுக்க வேணுமெண்டா தங்களை விட்டு அந்த காசு போயிடும். வெள்ளிக்கிழமையில த தங்களை விட்டு அந்த காசு போயிடும். அந்த காசு திரும்பி வராதன்ற. மற்றது மாதப்பிறப்புன்னு சொல்லி சொன்னால் மாதப்பிறப்புக்கு மாதப்பிறப்பண்டு அவையல் ஒரு ஆள் தங்களுக்கு ஒரு முழிச்சா நல்ல ஆளுன்னு சொல்லி அந்த ஆளை அந்த ஆள் வந்ததுக்கு பிறகு தான் படலையாக ஊப்பினோம். அப்படி ஒரு இது இருக்கு இங்கே. காசு கொடு முதலாவது அவருக்கு தேத்தண்ணி கொடுத்துட்டு பிறகு தான் காசு இதுவும் கொடுக்கும்.
காரைநகர் கடற்கரை நீள வாக்கில் அழகு. ஆழமற்ற கடல் என்பதால் இங்கு இறால் நண்டு பெருக்கம். தூரத்திடல்களிலும் களங்கட்டி வலைபாய்ந்து மீன்பிடி. பெருமீன்பிடியும் அங்கு இருக்கின்றது. ஆனால் இப்போதெல்லாம் மீன் குறைவு என்கின்றார்கள் மீனவர்கள். இந்திய ரோலர்களால் தான் இந்த மீன்பிடி குறைவு என்கின்றார்கள்.
அது வந்து இந்தியன் ட்ரோலர் வந்து எங்களோட வலைகளெல்லாம் அத்துமுறை வெட்டுறாங்க. வெட்டி பீஸ் பீஸாக ஆக்குறாங்க. எங்களுக்கு அதால் பெரிய கரைச்சல் தொழில் போகிறது. கிழமையில் ரெண்டு நாளைக்கு தான் போவோம் தொழில், ரெண்டு மூணு நாளைக்கு தான் போவோம். மற்ற நாட்களில் சும்மா சிறு தொழில்கள் செய்வோம், வழியை தூண்டல்கள் டிஸ்கோ வழியை.
கடற்தொழிலை பொறுத்தமட்டில் இங்கே மீனவ சமூகம் ரெண்டு மூன்று பிரிவுகளாக இயங்குகிறார்கள். சிறுகடலில் மீன் பிடிக்கிறவர்கள் அநேகமாக தோப்புக்காடு ஊரி பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் அநேகமாக அந்த புன்னாலை கடலையும் அதை சூழ்ந்த பிரதேசம் அந்த தம்பாட்டி என்ற அந்த பிரதேசங்கள்லையும் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறார்கள். அவர்களுக்கு அந்த கடல் எல்லைக்குள்ளே அவர்கள் மட்டும் அந்த மீன்களை பிடிப்பதற்காக கா இரவில் படுப்பு வலை பிடி வைப்பார்கள். அதே மாதிரி காலையிலேயே போய் வீச்சு வலை வீசி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறார்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிறவர்கள், மேற்கே இருக்கிறவர்கள் மருதபுரம் வேரப்பட்டி மக்கள், அந்த இந்த மக்கள் வந்து மேற்கு கடலில் இரவிலே படுப்பு வலைகள் வள்ளங்களில் போய் மீன் பிடிக்கிற தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே மாதிரி இங்கே வடகடல் வடகடலில் சிவகாமியம்மன் கோயிலடி, இலகடி இந்த மாதிரியான பிரதேசங்களில் இருக்கிறவர்கள் அந்த பிரதேசத்தில் மீ அந்த வடகடலில் மீன் பிடிக்கிறவைக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. இந்த இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை, அவர்களது வலைகள் பல முறை அறுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல உண்ணாவிரத போராட்டங்கள், பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தும் அந்த யுத்த சூழ்நிலைக்கு பிறகு அந்த அதன் உக்கிரம் கூடியிருக்குது. அநேகமாக இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை முழுக்க இந்திய மீனவர்கள் அபகரித்து செல்கிறார்கள். அதுவும் அங்கே அவர்கள் பாவிக்கின்ற பிடிப்பதற்கான முறைகள் இலகுபடுத்தப்பட்டிருக்கிறபடியால் அவர்கள் கூடுதலான மீனை அப்படியே அந்த என்ன சொல்கிறது அந்த வழிச்சல்றது அந்த வலைகள் மூலம் அள்ளி கொண்டு போகிறதால இங்கே உள்ளவர்களுக்கு மீன்கள் கிடைப்பது கஷ்டமாக இருக்கிறது.
கோவளக்கோரி, அதாவது வெளிச்ச வீடு, மீனவர்களின் வரப்பிரசாதம். ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோரி இப்போது வெளிச்சமின்றி இருக்கின்றது. எல்லா தீவுகளுக்கும் தண்ணீர் தான் பிரச்சினை. முன்பு இங்கு திறப்புகள் அதிகம். கிணறு வெட்டி கற்களை அடுக்கி நீரெடுக்கும் முறை. கோடையில் அவைகளும் வற்றிவிடும்.
ஓ திறப்பு கிணறு ஆதி காலத்தில் அடுக்கைக்குள்ள இந்த சின்ன சின்ன ஆப்புகளை வச்சு தான் சீமேந்து எதுக்குமே பாவிக்காமல் ஒரு அந்த கொந்தாளி என்று சொல்கிற ஒன்றால தான் அதை செதுக்கி இப்படி வட்டமாக அடுக்கி அதில் வந்து ஒரு சீமேந்து கூட அங்கே பாவிக்கப்பட மாட்டது. அதில் வந்து கைத்திறமை தான் கூட அந்த திறப்பு கிணத்தை பார்க்க போனால். இந்த திறப்பு கிணறு ரெண்டு மூன்று இடத்துல இப்போ இருக்குது.
இப்போதெல்லாம் ஊர் மக்களும் வெளிநாடுகளுக்கு சென்றவர்களும் தங்கள் ஊருக்காக சுண்ணாகத்திலிருந்து பவுசர்களில் வீட்டுக்கு வீடு தண்ணீர் கிடைக்க வழிவகுத்திருக்கிறார்கள். தங்கள் ஊரில் தண்ணீர் நல்ல நீராக எப்போதும் இருக்க திட்டமிட்டு மழை காலங்களில் நீரை சேகரிக்கின்றார்கள். ஆடு மாடுகள் தண்ணீர் குடிக்க கேணிகள். அநேகமாக எல்லா குறிச்சிகளுக்கும் கட்டாயம் கேணி இருக்கும். எல்லா கோவில்களுக்கும் கேணி இருக்கும்.
அதே மாதிரி நான் நினைக்கிறேன் தோ மறைந்த எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் தியாகராஜா காலத்துக்கு முன்பாக காரைநகரில் ஒன்பது கிணறுகளை தவிர அவ்வளவு கிணறும் கடும் உப்பு தண்ணியாக தான் இருந்தது. ஆனால் அவருடைய ஒரு தொலைநோக்கு பார்வை தான் இந்த பேணன் பண்ட், பேணன் அணை கட்டப்பட்டது. இந்த பேணன் அணை கட்டப்பட்டதன் ஊடாக அந்த எங்களுடைய கடலையும் நிலத்தையும் பிரித்தார். அதன் ஊடாக அந்த பேணன் அணைக்கு இங்காலி பக்கம் போகிற தண்ணி கடலில் கலக்காமல் அந்த நல்ல தண்ணியாகவே அந்த நிலத்துக்குள்ள ஊறி வந்ததுனால இன்றைக்கு காரைநகரில் அரைவாசிக்கு மேற்பட்ட கிணறுகள் அந்த உப்புத்தன்மை வந்து குறைவடைஞ்சிருக்கு. அந்த அணை வந்து அந்த அணை கட்டினா பிறகு தான் இங்கே காரைநகரில் தண்ணி வந்து மாற்றமடைய தொடங்கினது. என்ன இப்போ உண்மையாக எங்களோட வீட்டில எல்லாம் எங்களோட வீட்டு தண்ணி குடிக்கலாம். அதே மாதிரி எங்களோட வீட்டுக்கு முன்னாலே இருக்கிற ஒரு வீட்டில் அப்படி அது நல்ல தண்ணி, அந்த வீட்டில் தான் எத்தனையோ மக்கள் இன்றைக்கும் குடி தண்ணீருக்கு தண்ணி எடுக்கணும். அதே மாதிரி மணக்காட்டு அம்மன் கோயிலில் இருக்கிற கிணறுலையும் தண்ணி குடி தண்ணீருக்கு எடுத்துக்கொண்டு இருக்கணும்.
ஓரிரண்டு புரட்டஸ்தாந்து ஆலயங்களை விட மற்றவைகளெல்லாம் இந்து கோவில்கள்தான். கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு அருகோடு இந்து கோவில் என்றால் இங்குதான், இங்கு மட்டும்தான். ஒவ்வொரு குறிச்சிக்கும் ஒரு கோவில் கட்டாயம் இருக்கும். ஆனால் திருவிழா காலங்களில் மட்டும்தான் சனக்கூட்டம். பக்தி நிறைந்த ஊர். சிவனுக்கென்று ஒரு பெரிய கோவில் ஈழத்து சிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்றது.
இந்த திண்ணை சிவன் கோவில் திருவிழா காலங்களில் மிகச் சிறப்பு. இந்திய கலைஞர்கள் பலர் வந்து பாடி பஜனை செய்த கோவில். கலைஞர்களின் பிறப்பிடம் காரை நகர். நிறைய கலைஞர்கள் இப்போது வெளிநாடுகளிலும் தங்கள் திறமையை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கலைஞர்களும் இருக்கிறார்கள், ரசிகர்களும் இருக்கிறார்கள். கலைஞர்கள் முன்பு பல நாடகங்கள் இதெல்லாம் கூத்துகள் போன்றவைகளெல்லாம் நடத்தின மன்றங்களும் இருக்கின்றன. இப்போ இந்த ரேடியோ டிவி இதில் வந்த காரணத்தினால அதனுடைய மகிமை கொஞ்சம் குறைஞ்சி கொண்டு போயிருக்கே தவிர மறுபடி எங்களுடைய நீண்ட காலம் அப்புவான ஆனையிறவுக்கு ஹரிச்சந்திர புராணம், மரவள்ளி நாடகம் போன்ற நாடகங்கள் எல்லாம் அதிகம் பேர் நடித்தவர்களும் இருக்கிறார்கள். இங்கே மற்றது நாதஸ்வரத்தில் என் கே கணேசன் அவர்கள் மிகவும் சிறப்பான ஒரு உயர்ந்த இடத்துல இருந்தவர். அவர் இறந்துட்டார். அவரும் நல்ல ஒரு சங்கீத நாதஸ்வர கலைஞராக விளங்கி இருக்கின்றார்.
ஊரின் முன்பாகவே ஒரு வைத்தியசாலை, அருகில் பாடசாலை, யாழ்டன் பாடசாலை. காரை நகரை கல்வியில் சுரக்க வைத்த பள்ளி.
ஆரம்பிப்பதற்கு முதல் காரணமாக இருந்தவர் அண்ணாசிரமர். அவர்தான் எங்களுடைய ஊரிலேயும் காண இந்து கல்லூரின்னு சொல்லி இன்றைக்கு போட்டுட்ட ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, Vanni ஸ்கூல். அந்த ஸ்கூலையும் வியாவிலே இன்றைக்கும் இருக்கின்ற ஒரு சின்ன ப பதினோராம் வரையும் வகுப்பு வரையும் இருக்கின்ற பள்ளிக்கூடம் வியாவிலையும் மற்ற சுப்பிரமணிய வித்தியாசாலையும் ஆரம்பிப்பதற்கு முதற்காலமாக இருந்தவர். அந்த காலத்தில் கிறிஸ்தவ மதம் தளர்வகி இருந்த காலம். அப்போ அந்த கிறிஸ்தவ மதத்தவர்கள் தங்களுடைய ஞான ஸ்நானம் பெற வேணும், மதம் மாற வேணும், கொள்ள வேணும்னு சொல்லுகின்ற அந்த கட்டுப்பாடு இருந்தது. ஆங்கில கல்வி அங்குதான் போதிக்கப்பட்டது. அப்போ ஆங்கில கல்வி போதிக்கும் மற்ற தமிழ் கல்விகள் சாதாரணமாக சில சில இடங்களில் இருந்திருக்கின்றது. ஆங்கில கல்வியை கற்றால்தான் அந்த காலத்தில் உத்தியோகம் பெறலாம்னு சொல்லுகிற ஒரு நிலை இருந்தது. அப்போ அதனால உத்தியோகத்தை பார்க்க வேணும். அப்போ இதனால் தான் இந்த அண்ணாசலவாத்தியார் இப்படி ஒரு ஆங்கில கல்வியை ஆரம்பிக்க வேணும்னு சொல்லி நல்லூரில் இருந்து சயம்பு திரு முத்து சயம்பு என்பவரை அழைத்து கொண்டு வந்து அவர் மூலம் இந்த பள்ளி இங்கே காண இந்து கல்லூரியை ஆரம்பித்தார். இன்றைக்கு அவருடைய பெயரால் தான் அவர் தான் ஸ்தாபித்தவர் என்று சொல்லுகின்ற பெயர் அவர் ஏற்படுத்தி கொண்டார். அவர் நீண்ட காலம் ஆசிரியராக, அதிபராக, மேனேஜராக எல்லாமாக கடமை ஆற்றியிருக்கிறார். பள்ளிக்கூடத்தை விட்டதன் பின்பு முத்து சயம்பு அவர்கள் இருக்கிறார். அதற்கு பிறகு நீண்ட கால வரிசையில் காண இந்து கல்லூரியை பொறுத்தவரை எங்களுடைய தியாகராஜா கலாநிதி ஆவணா தியாகராஜா அவர்கள் தனது தொண்டை செய்திருக்கிறார்கள். அவர் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஒரு மூன்று நாலு வருஷம் ஆசிரியராக இருந்துவிட்டு இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாக அவர் ஆட்சி அவர் அதிபராக இருந்தவர். அவருடைய அந்த அதிபராக இருந்த காரணத்தினாலே அவருடைய காலம் பொற்காலம் என்று சொல்லப்பட்டது. அவருடைய அதிகாரம் அவரது மற்ற மாணவர்களை உருவாக்கினது, மாணவர் கல்விக்கு உத்திட்டது, எல்லாவற்றிற்கும் அவர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார். அது அந்த கால அமைப்பும் அப்படியா இருந்தது. அதனால்
படித்தவர்களும் ஊர் பற்றுடையவர்களும் இணைந்து உருவாக்கிய ஒரு வாசிக சாலை பெருமை. கணினிக் கல்வியும் வளர்ந்து வரும் மாணவர்க்கு வரப்பிரசாதம். இன்னும் கல்வியில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றது காரைநகர். சேர்பொன் ராமநாதனின் சேவையை பெற்ற ஊர். காரை தீவு என்கின்ற பெயர் மாறி காரை நகர் என்று உருவாக அவரும் ஒரு காரணி. மகாத்மா காந்தி, விவேகானந்தர், இந்திரா காந்தி என்று பெரிய மனிதர்கள் பலர் கால்பதித்த இடம்.
சேர்பொன் ராமநாதன் இங்கே வந்து சேவை செய்திருக்கிறார்ன்றதுக்கு மேலதிகமாக மகாத்மா காந்தி, அதாவது இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒரு தலைவர் மகாத்மா காந்தி அவர்கள் நேரடியாக காரைநகரிலே மணற்காட்டிலே அமைந்திருக்கின்ற சைவ மகாசபை மண்டபத்திற்கு விஜயம் செய்திருந்தார் என்பது ஒரு பெரிய வரலாறு. அவர் அவர் கால் பதித்த இடம் என்று இன்றும் அந்த சைவ மகாசபை கட்டடம் இருக்கின்றது. அது இப்பொழுது அரசாங்கத்தினாலே புனரமைக்கப்பட்டு புனரமைப்பு வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
சிறு குறிச்சிகளுக்குள் நுழைந்தால் நல்ல நிலையிலுள்ள வீடுகள் யாருமின்றி பாழடைந்து வௌவால் கூட்டங்கள். இடம்பெயர்ந்து வெளியூரில் வசிப்பவரும் வெளிநாடு சென்றவரும் என்று நாற்பதாயிரம் மக்கள் வாழ்ந்த இடம் இப்போது பதிமூன்று ஆயிரமாய் வெறிச்சோடி இருக்கிறது.
இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு எங்களோட மக்கள் தொகையில் இங்கே பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. நிச்சயம் அந்த யுத்தத்தினாலே வந்த இடம்பெயர்வு தான் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. எனக்கு தெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த காரைநகரனுடைய சனத்தொகை நாற்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகம். இந்த காரைநகரனுடைய மொத்த சனத்தொகை நாற்பத்தெட்டாயிரத்துக்கும் அதிகம். அந்த யுத்த காலத்தில் எல்லாரும் இடம்பெயர்ந்து போ போனதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இப்போ பதிமூவாயிரம் பதினாலாயிரம் மக்கள்லாம் இப்போ இருக்கணும். உண்மையாகவே தொண்ணூறாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாயிரம் மக்கள் கொண்ட இந்த தீவு இல்லை நகர், இன்றைக்கு காரைநகர், இந்த நகர் வந்து இன்றைக்கு நிச்சயமாக இந்த யுத்தம் ஒன்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் ஒரு அங்குல நிலங்கூட பெருமதிமிக்க நிலமாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரில் ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக இந்த பிரதேசம் மாறியிருக்கும்.
சந்தோஷமாய் இப்போதுதான் நாவற்பழ சீசன் வீதியெங்கும் நாவற்பழம் கேட்பாரற்று கிடக்கிறது.
இருந்தாலும் காரைநகர் கடற்கரை யாழ்ப்பாணத்தின் மிக அழகான கடற்கரை. வெள்ளை மணல் சுற்றுலாவுக்கு மகிழ்ச்சியானது.